Bharatiya Janata R S S அவர்கள் எவ்வளவு பயங்கரவாதிகள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மக்களை நம்ப வைக்க அவர் பெரும் முயற்சி எடுத்தார்கள். இன்னைக்கு அது அம்பலப்பட்டு போச்சு. இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா வாய்ப்பு இல்லை. செருப்பு தைக்கிறோம், புள்ள செருப்பு தைக்க தான் போகும். இனிமேலாம் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படக்கூடாது, ஒரு இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படக்கூடாது, ஒரு கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படக்கூடாது, ஒரு போலீஸ் ஆபீசரா வரணும்னு ஆசைப்படக்கூடாது. தமிழ்நாடு முதலமைச்சரை ஸ்டாலினை கைது செய்வதற்கு கூட அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களுடைய என் கே மூர்த்தி. இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஏற்கனவே நாம் ஒரு சேனல் நடத்திட்டு இருந்தோம், ஏபிசி நியூஸ் என்ற ஒரு சேனல் நடத்திட்டு இருந்தோம். அந்த சேனல் வந்து இப்போது யூடியூப் வந்து பிளாக் பண்ணிடுச்சு. ஏறத்தாழ வந்து ஒரு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வரல வந்துட்டு இருந்த ஒரு நல்ல சேனல். அதுல மிக சிறந்த வீடியோக்கள்லாம் அந்த சேனல்ல இருந்தது. அதெல்லாம் இப்ப ரெக்கவரி பண்ண முடியாம பெரும் சிரமத்துக்கு உட்பட்டு இருக்கிறோம். இந்த நிலையில முகவரி அப்படின்ற ஒரு புதிய சேனலை தொடங்கியிருக்கிறோம். ஏன் இந்த சேனலை தொடங்க வேண்டியது அப்படின்னு கேட்டா, ஒரு காலத்தின் கட்டாயம். தமிழ்நாடு வந்து பாத்தீங்க அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல எப்போதும் இல்லாத, அதாவது எப்போதும் இல்லாதன்னு சொல்ல முடியாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தஞ்சு காலகட்டத்துல இருந்த நெருக்கடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து அறுபத்தி ஏழு வரை இருந்த ஒரு நெருக்கடி, மீண்டும் இப்போது நம்ம மீது இந்தியை கொண்டு வந்து திணிக்கக்கூடிய ஒரு காலத்துல நம்ம சிக்கிக் கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஆதிக்கத்துல நாம சிக்கிக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டை எப்படியாவது நம்மளுடைய குரல் மூலமாக நம்மளால் இயன்ற ஒரு பத்து பேர், ஒரு நூறு பேர் நம்ம சேனலை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம், அதன் மூலமாக இந்த சமூகத்துல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு நோக்கத்துக்காக நம்மளால் அமைதியாக கடந்து செல்ல முடியாது. இந்த கொடுமைகள் எல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நாம அமைதியாக கடந்து செல்ல கூடாது, முடியும் முடியாது. அதனால காலத்தின் தேவை இருக்கிறது. அந்த தேவையினுடைய அடிப்படையிலேயே நாம் இப்போது புதியதாக ஒரு சேனலை தொடங்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால இந்த முகவரி என்ற யூடியூப் சேனலை நீங்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய நண்பர்களுக்கு சொல்லி உங்களுடைய நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இப்போது நம்மளுடைய செய்திக்கு உள்ள போலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு கூட்டணி, ஒரு அச்சாரமே அப்படின்னு தான் பேசப்படுகிறது. கூட்டணி தான், அதுல ஒன்றும் பெரிய மாற்று கருத்து, பெரிய சந்தேகம் யாருக்கும் எழ வேண்டாம். ஏன்னா அவங்க ஒரு பெரிய நெருக்கடியில சிக்கி கொண்டிருக்கிறாங்க. நீங்க தேர்தல் ஆணையத்துல இரட்டை இலை சின்னம் ஒரு சிக்கல் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் நினைத்தால், அவர்கள் நினைத்தால், அதாவது தேர்தல் ஆணையம் என்ன, அவர்கள் நினைத்தால் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரை ஒழிச்சு கட்டிட்டு காலி பண்ணிட்டு வேற யாருக்கிட்டையாவது தூக்கி அந்த சின்னத்தை கொடுக்க முடியும். அவர்கள் நினைத்தால் செய்வார்கள். அதே மாதிரி தான் மகாராஷ்டிரா மாநிலத்துல சிவசேனா அந்த கட்சியை உடைச்சி அதை ஏக்நாத் ஷிண்டே அப்படின்னு சொல்லக்கூடிய அதே கட்சியில இருந்த ஒரு நபருக்கு கூப்பிட்டு அந்த சின்னத்தையும் கட்சியையும் கையில கொடுத்து தேர்தல் ஆணையம் அதற்கான அங்கீகாரத்தை கொடுத்து அவர்கள் நினைத்ததை அங்க சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி சரத்பவருடைய கட்சி தேசியவாத காங்கிரஸ், அந்த கட்சியை உடைச்சி சரத்பவனுடைய அண்ணன் மகன் அஜித் பவர் கையில கொடுத்து அவர்கள் நினைத்ததை சாதித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி அவர்கள் நினைத்தால் அவர்கள் எவ்வளவு பயங்கரவாதிகள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள்ட்ட ஜனநாயகமே என்பதே கிடையாது. குறிப்பா பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ் அதனுடைய தலைவர்கள், நிர்வாகிகள்கிட்ட நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அவங்ககிட்ட ஜனநாயகம் என்பது ஒன்று கிடையவே கிடையாது. அதனால் வேறு வழியின்றி சில தலைவர்கள் வந்து அச்சப்படுகிறார்கள், பயப்படுகிறார்கள், வேற வழியின்றி அவர்களிடம் சரண் அடைகிறார்கள். வேற வழி இல்லை. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய நெருக்கடி, இக்கட்டான காலகட்டம். தேர்தல் ஆணையம் முடிவு செய்யலாம், சின்ன யார்கிட்ட கொடுக்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமே சொல்லிடுச்சு. முடிஞ்சுதா? இப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும்? அதுல காத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையா சசிகலா காத்து கொண்டிருக்கிறார், ஓபிஎஸ் காத்து கொண்டிருக்கிறார். அந்த சின்னம் நமக்கு கொடுப்பாங்க, கட்சி நம்ம கையில கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்னமும் கட்சியும் யார் கையில இருக்கோ தொண்டர்கள் அந்த பக்கம் போயிடுவாங்க. அது இயல்பு. அதனால அந்த நெருக்கடியிலிருந்து மீளுவதற்கு எடப்பாடி பழனிசாமியால் முடியாது, வேற வழியே இல்லை. அவர் இந்த நிர்பந்தத்துக்கு கட்டுப்பட்டே ஆகணும் அப்படின்னா அவர் அதனால் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். சந்தித்து அவர்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் பாரதிய ஜனதாவுடன் இனிமே எக்காலத்திலும் கூட்டணி கிடையாது, எந்த காலத்திலும் நாங்கள் இனிமே கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படி என்று பேசி இஸ்லாமிய மக்களை நம்ப வைக்க அவர் பெரும் முயற்சி எடுத்தார்கள். இன்னைக்கு அது அம்பலப்பட்டு போச்சு. வேற வழி கிடையாது, நாங்கள் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்தே தீர வேண்டும். அவர்கள் செய்கின்ற அனைத்து துரோகத்தனமான வேலைகளையும் இனிமே இவர்கள் செய்தே ஆக வேண்டும். அவர்கள் காய் நகர்த்துகின்ற, அவர்கள் ஏன் இவர்கிட்ட கூட்டணி வைக்கிறாங்க? அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், இப்படி சில கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு எல்லாம் ஒருங்கிணைங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கூடிய விரைவில் அது இன்னும் அந்த கூட்டணி விரிவடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது ஒரு பகுதி. இப்போது இந்த கட்சியின் மூலமாக அவர்கள் எப்படியாவது தமிழ்நாட்டை ஆட்சியை பிடிக்க வேண்டும், எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்னைக்கு ஆளுமை மிகுந்த ஒரு தலைவராக, தென்னிந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவராக ஸ்டாலின் இருக்கிறார். அதனாலதான் அவங்க எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக ஒரு வியூகத்தை வகுத்து இந்த கூட்டணியை அமைக்கிறாங்க. இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா வாய்ப்பு இல்லை, அது வேற. நான் அது பின்னாடி வர வர காலகட்டத்தில் நம்ம பார்ப்போம். ஆனா இந்த கூட்டணி அமைப்பதன் மூலமாக அவர்கள் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு துரோகமான செயலை செய்ய போகிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்தியா முழுவதும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். தமிழ்நாடு மட்டும்தான் இன்னும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்ப தேசிய கல்விக் கொள்கை போர்வையில என்ன வருது இங்க?
மிகப்பெரிய ஆபத்து வருது. நம்ம பிள்ளைகள் எல்லாம் படிக்க முடியாத இடத்திற்கு தள்ள போகிறார்கள். மூன்றாவதுல ஒரு தேர்வு, ஐந்தாம் வகுப்புல ஒரு தேர்வு, எட்டாம் வகுப்புல ஒரு தேர்வு, பத்தாம் வகுப்புல ஒரு தேர்வு, பதினொன்றாம் வகுப்புல ஒரு தேர்வு, பன்னெண்டாம் வகுப்புல ஒரு தேர்வு. மீறி இதையெல்லாம் பாஸ் பண்ணி வந்துட்டு அந்த குழந்தை கல்லூரிக்கு போகும்போது ஒரு தேர்வு. அது எந்த கல்லூரி எந்த பாடத்திட்டத்துக்கு போனாலும் சரிதான், அங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம். அப்படியே ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி வடிகட்டி வடிகட்டி இவனை மீண்டும் அவர்கள் விரும்புற குலத்தொழில செய்யறது. செருப்பு தைக்கிறோம், புள்ள செருப்பு தைக்க தான் போகணும். இனிமேலாம் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படக்கூடாது, ஒரு இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படக்கூடாது, ஒரு கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படக்கூடாது, ஒரு போலீஸ் ஆபீசரா வரணும்னு ஆசைப்படக்கூடாது. அவர்கள் விரும்புற குலத்தொழிலை செய்ய வைக்கிறதுக்காக இங்க ஒரு நாசக்கார திட்டத்தை ஓட அவர்கள் இப்போது இந்த கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். நம் மீது அவர்கள் சொல்கிறார்கள், இந்தி திணிப்பு கிடையாது, தாய்மொழி தான் பேசு, நாங்கள் இந்திய திணிக்கல, ஏதாவது ஒரு மொழியை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம், தெலுங்கை கற்றுக்கொள்ளலாம், மலையாளம் கற்றுக்கொள்ளலாம், கர்நாடக மொழியை கற்றுக்கொள்ளலாம், ஏதாவது ஒரு மொழியை நீங்க கற்றுக்கொள்ளலாம், இந்தி தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அயோக்கியத்தனமான அந்த கோட்பாடுகள். அவர்கள் நடத்துற மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல, கேந்திரிய வித்யாலயா பள்ளியில இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கு மட்டும்தான் டீச்சர் இருக்காங்க, தமிழுக்கு டீச்சர் கிடையாது. மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய அந்த பள்ளியில தமிழ்நாட்டுல தமிழ் பாடமொழி கிடையாது. எவ்வளவு வேதனைக்குரிய சம்பவம் அது. அப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான நபர்கள், அயோக்கியத்தனமான திட்டங்கள் நம்ம தலையில இப்ப சுமத்த வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே தமிழ் மொழியை அழிக்க வேண்டும், தமிழர்களை அழிக்க வேண்டும், தமிழனுடைய பண்பாட்டை அழிக்க வேண்டும், கலாச்சாரத்தை அழிக்க வேண்டும், அவருக்கு எல்லாம் அழிக்கணும் அப்படின்ற முடிவோட இங்க ஒற்றை இலக்கோட இங்க உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கிறாங்க, வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான சதி திட்டத்தை இப்ப தீட்ட ஆரம்பித்து விட்டார்கள். ஸ்டாலின் இருக்கிற வரை நடக்காது, ஸ்டாலினை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும், எப்படியாவது காலி பண்ணி ஆகணும் அப்படின்ற மிகப்பெரிய வன்மமான திட்டத்தோட அவர்கள் இப்போது காய் நகர்த்திக் கொண்டிருக்கிறார். அதற்குரிய அச்சாரம் தான் நேற்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் சந்தித்தது. இந்த சந்திப்பு மிகப்பெரிய ஆபத்தான விளைவுகளை இன்னும் ஓராண்டுகளில் நிகழ்த்தப் போகிறது. இந்த கூட்டணி மட்டும் கிடையாது, இந்த கூட்டணி வச்சுட்டாங்கன்னா இந்த கூட்டணிக்கு இப்ப வந்து அப்படியே இது மட்டும் நகர்ந்தா மட்டும் பத்தாது, இன்னும் சசிகலாவுக்கு அவங்க இந்த கூட்டணியில அதிமுகவுல என்ன இடம் கொடுக்க போறாங்க அப்படின்றது ஒரு பகுதி இருக்குது. ஓபிஎஸ் எந்த இடத்துல வைக்க போறாங்கன்றது ஒரு பகுதி இருக்குது. டிடி தினகரனை எந்த இடத்துல அதிமுகவுல கொண்டுட்டு வர போறாங்க, என்ன பொறுப்பு கொடுக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் இன்னும் அந்த கூட்டணி உள்ள இருக்குது. அதனால இது எல்லாம் ஒரு பகுதி. இன்னும் போக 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 இதுக்குள்ள திட்டங்கள் பூரா ஒன்னொன்னா ஒன்னொன்னா வந்துகிட்டே இருக்கும். மிகவும் ஆபத்து. தமிழ்நாடு முதலமைச்சரை ஸ்டாலினை கைது செய்வதற்கு கூட அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சரையும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினையும் கூட அவர்கள் கைது செய்யலாம். கைது செய்து சிறையில் வைத்து விட்டு இந்த தேர்தலை நடத்தலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு இத்தனை விதமான வேலைகளும் இங்க நடைபெறும், நடைபெறப் போகிறது. அதனால் எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த மாதிரியான நெருக்கடிகள் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இந்த ஓராண்டு காலம் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். தமிழ்நாட்டில் இன்னைக்கு நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திமுக ஆட்சி மட்டும் இல்லை என்றால் நல்ல வாய்ப்பாக இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார். ஒருவேளை அவர் மட்டும் முதலமைச்சராக இல்லாமல் இருந்திருந்தால் இத்தனை காலகட்டம் தமிழ்நாடு வேற மாதிரியான மாநிலமாக மாறியிருக்கும், வன்முறை பூமியாக மாறியிருக்கும், கலவர பூமியாக மாறியிருக்கும். ஸ்டாலின் மட்டும்தான் இப்ப ஒரு அரணாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். இப்போது ஸ்டாலினையும் அவர்கள் முடக்குவதற்கு, அவரை தோற்கடிப்பதற்கு அனைத்து விதமான சதித்திட்டங்களையும் ஒன்றிய அரசும் அதற்கான துணையாக அதிமுகவும் ஈடுபட போகிறார்கள். அதனால் தமிழ்நாட்டு மக்கள் எந்த மாதிரியான நெருக்கடிகள் வந்தாலும் இண்டிவிஜுவலாக நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படின்றத மட்டும்தான் இந்த காணொலி வாயிலாக நான் கேட்டுக்கொள்வது. தமிழ்நாடு மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இந்த ஓராண்டு காலத்திற்கு கவனமாகவும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.